السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله رب العالمين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد بسم الله الرحمن الرحيم الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون

அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமாக இன்றைய தினம் நாம் போதிய கேட்ட அனைத்து நிறை நிறைவசனங்களுக்கு நிறைவான நல்ல கூலி எல்லாம் வழங்கி அறும்புரிவானாக வாழும் காலமெல்லாம் அவுக்கு பொருத்தமான அமல் செய்து வாழுகிற பெரும் நசீபை எல்லாம் நமக்கு எல்லாம் தந்தருவானாக மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் அனைத்தையும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக மனிதன் கண்ணோ مِن بلاয়ে வசனங்களில் ஒன்றிலே அல்லாஹ் تعالی தன்னுடைய நெருக்கமான இறை நேசர்களைப் பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ауலியாக்கள் என்று நாம் சொல்லுகிற ала இன்ன ауலியா அல்லாஹ் அல்லாஹ்வுனுடைய இறை நேசர்கள் என்றால் யார் தெரியுமா? அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அவர்கிட்ட என்னென்ன பண்புகள் இருக்கும் என்று தெரியுமா? அவர்கள் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட பாக்கியம் கொடுக்கப்பட்டவர்கள் தெரியுமா என்று குறித்து அல்லாஹ் சொல்கிறார் இந்த உலகத்தில் நபிமார்களுக்கு பின்னால் பின்னால் மிகச்சிறந்த அந்தஸ்து என்பது விலாயத் என்ற இறைநேசத்தினுடைய அந்தஸ்து தான் நபியாக நானும் நீங்களும் ஆக முடியாத சகாமியாக நானும் நீங்களும் ஆக முடியாத அது முடிவு செய்யப்பட்ட விஷயம் ஆனால் அதற்கு பின்னால் ஒரு அந்தஸ்து இருக்கிறது அதற்கு பெயர் சாககி என்று அல்லாஹ் சொல்கிறார் அல்லாஹு அருள் செய்யப்பட்டவர்கள் யார் என்று அல்லாஹ் என்று சொல்லும் போது எனவே இந்த உலகத்தில் அல்லாஹ் சில விஷயங்களை மறைச்சு வச்சிருக்கிறான் நாலு விஷயங்களை அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான் ஒன்று அல்லாஹு ரமலானுடைய காலத்துல லெயிலத்து கதிரி இரவு அல்லா மறைச்சு வச்சிருக்கிறான் ஜும்மாவுடைய தினத்துல துவா கபூர் நேரத்தை அல்லா மறைச்சு வச்சிருக்கிறான் அதே மாதிரி அமல்கள்ல எந்த அமல் அல்லாஹுவினுடைய பொருத்தத்தை தரும் என்பதை அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான் அதே மாதிரி தான் அல்லாஹு தாலா அடியார்கள் யார் இறை நேசர்கள் என்பதை அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கோம் இறை நேசர்களை நாம் முடிவு செய்ய முடியாது நம்ம பக்கத்துல நின்று தொழுகுவாங்க நம்ம பக்கத்து வீட்டுல இருப்பாங்க நம்மள்கிட்ட பழகுவாங்க நம்முடைய பார்வையில் அவர் சாதாரணமானவராக தெரியலாம் நம்ம அவரை பத்தி எப்படியோ நினைச்சிட்டு இருப்போம் ஆனால் அவர் அவுரியாவாக இருப்பார் அவர் இறைநேசராக இருப்பார் அவுரியாக்கள் அவுரியாக்கள் என்று சொன்னால் நாம நினைக்கிற மாதிரி வெளிப்படையான கோலங்கள் மாத்திரம் அவுரியாக்கள் அல்ல ஒரு இறைநேசனுடைய தன்மையை அல்லாஹ் அழகாக குர்ஆன்ல அல்லாஹ் வரிசைப்படுத்துகிறார் அல்லாஹ் முதல் முதல்ல இறைநேசனுடைய முதல் தன்மை அல்லாஹ் என்ன சொல்றா தெரியுமா லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூ அவலியாக்கள் யாரே அவங்க எதிர்காலத்தை பத்தி பயப்பட மாட்டாங்க கடந்த காலத்தை பத்தி கவலைப்பட மாட்டாங்க ஒரு இறைநேசனுடைய முதல் தன்மை அதுதான் என் வாழ்க்கையில தப்பி இது கிடைக்கலையே அது கிடைக்கலையே கடந்த காலத்துல தப்பி போன விஷயத்தை பத்தி கவலைப்படுறது இளைஞர்களுக்கு கிடையாது எதிர்காலத்துல நான் அப்படி சம்பாதிக்கணும் இப்படி சம்பாதிக்கணும் அது சேர்த்து வைக்கணும் இது சேர்த்து வைக்கணும் அது செய்யணும் இது செய்யணும் என்று நிறைய விஷயங்களை வைத்துக்கிட்டு எதிர்காலத்தை பத்தியான கவலையோட இருப்பாங்க நிறைய பேர்கள் அந்த கவலையோடு இருப்பாங்க அதை தெளிவுபடுத்தியா இறை இறைநேசர்களுக்கு எதிர்காலத்தை பத்தி பயம் இருக்காது இறைநேசர்களுக்கு கடந்த காலத்தை பத்தி தப்பி போன விஷயங்களை பத்தியான கவலை இருக்காது இது ரொம்ப முக்கியமான விஷயம் அவுளியாக்கள் இறைநேசர்கள் வாழ்க்கையில எத்தனையோ நெருக்கடிகள் வரவையா வந்திருக்கிறது ஆனா பயப்பட மாட்டாங்க கவலைப்பட மாட்டாங்க அல்லாஹோட அந்த தொடர்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அதற்கு இப்ராஹிம் நகர் அமதுல்லா ஒரு நீண்ட சம்பவம் அவரோடு உதைப்பார் அமதுல்லா அவர் ஹஜ்ஜிக்கு போறாங்க ஹஜ்ஜிக்கு அந்த காலகட்டத்தில் போற பயணம் எல்லாம் ரொம்ப வித்தியாசமான பயணம் இன்னைக்கு எல்லாம் நாலு மணி நேரத்தில் அஞ்சு மணி நேரத்தில் போயிடும் அன்றைக்கு எல்லாம் நாற்பது நாள் போனாங்க ஆறு மாசம் போவாங்க ஒரு வருஷமா கப்பலில் பயணம் செஞ்சுட்டு போறவங்களா இருக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துலையும் தங்கி தங்கி போவாங்க இப்ராஹிம் அஹமதுல்லாவுடைய ஹஜ்ஜி பயணத்தை கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ரெண்டு வருஷமாக ஹஜ்ஜி பயணம் போன ஒரு ரெண்டடி போவாரு ரெண்டரை காலத்துக்கு ரெண்டடி போவாரு ரெண்டரை காலத்துக்கு

உன்னை புகழ்கிறேன் உன்னை விக்கிர் செய்கிறேன் உன்னை சுக்குர் செய்கிறேன் நான் உன்னை புகழ்கிறேன் உன்னை விக்கிர் செய்கிறேன் உன்னை சுக்குர் செய்கிறேன் ஆனால் நான் பசியாக இருக்கிறேன் நான் தாகித்து இருக்கிறேன் நான் ஆடை குறைவாக இருக்கிறேன் ஆடை தேவையுடன் இருக்கிறேன் மூணுக்கு நான் பொறுப்பு மூணுக்கு நீ பொறுப்பு அவர் அதில் இருக்கிற குண் அனல் லவீன் அனல் லவீனுடைய மிஸ்வியா குண் அந்த லவீன் மிஸ்வியா நீக்குவதற்கும் பாதிக்கு நாம் வருவது ஒன்னு புகழ்ந்ததுக்கும் சுகர் செய்யறதுக்கும் திகர் செய்யறதுக்கும் நாம் வருவது என்னுடைய பசியை போக்குறதுக்கும் தாகத்தை தீக்கிறதுக்கும் எனக்கு ஆணை கொடுக்கிறதுக்கும் நீ பொறுப்பு அப்படின்னு அழகான ஒரு வழிய பேப்பரை எழுதி அவர் புதைப்பாட்டை கொடுத்து சொன்னாரு இதுதாங்க இளைஞர்கள் நேரடி அல்லாவுடைய பார்வையில் இருக்கிறார் எப்படிப்பட்ட அற்புதமான வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு தெரியுமா அல்ல நேரடியாக சில தாரிசனம் சொன்னாங்க சில இளைஞர்கள் இருப்பாங்க அவங்களை பார்த்தா எல்லாம் பட்ட தலையா இருப்பாங்க பார்க்கறதுக்கு பங்கரையா இருப்பாங்க ஆடைகளை பார்த்தா அழுக்கா இருப்பாங்க ஆனா இப்படி இருக்கிறாங்கன்னு நீங்க சாதாரணமா இடம் போட்டுறாதீங்க லவ் அப்புசம் அழகாக அபர்ரா அவங்க அல்லாட்ட சத்தியம் விட்டு இப்படி பேசுவாங்களா எனக்கு இதை நீ நடத்தி கொடுக்கணும் இதை நீ செஞ்சு கொடுக்கணும் செஞ்சுட்டா இப்படி அப்பாட்ட கேட்பாங்க அல்ல உடனே கட்டுப்பட்டுருவான் அல்ல அவங்களுடைய சொல்லுக்கெல்லாம் சிறந்த அற்புதமான வார்த்தை எனவே யாருடைய வார்த்தைகள் யார் அந்நாட்டில் தெரியாது எழுதி எழுதி கொடுத்துட்டாரு கொடுத்து சொன்னாரு நீ வெளியே போ பள்ளிவாசங்கள் நீ பார்க்கற முதல் ஆள் இந்த பேப்பரை கொடுன்னு சொல்லிட்டாங்க அவர் அப்படியே கொண்டு போனாரு பேப்பரை கொண்டு போய் எதிர்த்து ஒரு ஆள் வந்தாரு கொண்டு போய் இந்த பேப்பரை கொடுத்துட்டாரு

உடனே அதில் எடுத்து உணவு வாங்குவதற்காக போகும்போது இப்ராமதம் சொன்னாங்க அவசரப்படாத இது இன்னும் நமக்கு இது ஹலால் ஆகல இன்னும் இது நமக்கு ஹலால் ஆகல ஒரு தந்தது யார் தெரியுமா அவர் கேட்டார் நீங்க யாரு என்னன்னு கேட்டார் அவர் சொன்னாரா நான் ஒரு நசலானி கிறிஸ்துவன் என்று சொன்னாங்க கிறிஸ்துவன் என்று இன்னும் நமக்கு இது ஹலால் ஆகல அடுத்த நிமிஷத்தில் அவர் உள்ளே வந்தார் வந்த உலகம் இப்ராஹிம் மதம் களிமா சொல்லி முஸ்லீம் ஆனாரு இப்ப சொன்னி பார்த்தா நமக்கு ஹலால் ஆட்டிக்கலாம் என்ன நடக்குது என்று தெரியாது அல்லாஹ் அப்படி நடத்துவார் இளைஞர்களுடைய வாழ்க்கை நெருக்கடிகள் இல்லையா வந்தது ஆனால் கவலைப்பட மாட்டார்கள் அந்த நம்பிக்கைக்கு தான் அல்லா அவ்வளவு கொடுக்கிறார் சிலந்த அரசிடம் சொல்லுவாங்க இல்லையா அல்லா மேல நீங்க வைக்கிற தவக்குழு இருக்கிற ஒரு பறவைகிட்ட இருக்கிற தவக்குழு உங்கள்கிட்ட இருக்குமானால் அல்லாஹ் தர ரசுக்க வித்தியாசமா இருக்கும் காலையில் அது கிளம்பி போகும்போது வெறும் வயதாக கிளம்பி போகுது தரோஹு

நதி கரையில போய் நிக்கிறது உள்ள இருந்து ஒரு தாத்தா ஐஸ் வெளியே வந்துச்சு ஒரு ஆம ஒண்ணு வெளியே வந்துச்சு ஆமை கரைக்கு வந்த உடனே இந்த தேரு போய் ஆம ஓட்டுக்கு மேல போய் ஏறி உட்காரு ரொம்ப ஆச்சரியமான காட்சி அவர் பாக்குறாரு சரி என்னதான் செய்யுதுன்னு பின்னால ஃபாலோ பண்ணி பார்ப்போமான்னு சொல்லிட்டு அந்த ஆமை அப்படியே பயணிக்கிறது ஆமை வாகனமாக இந்த தேர் இந்த கரையில் இருந்து அந்த கரைக்கு போய் ஆம அந்த தேலை விட்டது அந்த தேல் இறங்கியது போய் அப்படி தூரத்தில் இருக்கிற ஒரு மரம் அந்த மரத்தடியில் தூங்கி கொண்டு இருக்கிற ஒரு மனிதன் ஒரு இளைஞன் ஒரு அப்பாள் அவன் தூங்கி கொண்டு இருக்கிறான் அவனுக்கு பக்கத்தில் ஒரு பாம்பு ஒன்று படம் எடுத்து நிற்கிறது அவனை கொட்டுவதற்காக இந்த தேர் போய் அப்படி அந்த பாம்புக்கு இடையே பாம்புடைய தலையில கொட்டி பாம்பு சென்று போயிடுச்சு இவர் போய் அந்த இளைஞனை எதுவுமே அவனுக்கு தெரியாது நடந்த எதுவுமே தெரியாது எங்கோ இருக்கிற இவனை பாதுகாக்கிறதுக்காக அதுக்கு ஒரு வாகனத்தை அவனை ஏற்படுத்தி எல்லாவுக்கு அல்லவுடைய செயல்பாடுகள் பாருங்கள் உண்பானுக்கு ஆயிரம் சுக்குரு செய்ய சொன்னார் அல்லாவுக்கு ஆயிரம் நன்றி செலுத்து உனக்கே தெரியாது தெரியாமனுக்கு நிறைய கட்டங்கள் அல்லா நம்மளை பாதுகாத்திருப்பான் ஆனா நமக்கு தெரியாது நம்முடைய பார்வைக்கு தான் அல்லா பாதுகாப்பு கிடையாது எனவே எனவேதான் இரண்டு இறைநேசர்கள் பேசிக் கொண்டார்கள் வலிமார்களுடைய வாழ்க்கையில சிறு சத்துத்தி அமதுல்லா போன்றவர்கள் பத்து வருஷமாக அழகான முறையில மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து விடை பொழுது எங்கிட்ட இருந்து என்னப்பா படிச்சுக்கிட்ட இந்த பத்து வருஷத்துல அப்படின்னு கேட்கிறாரு அப்ப அவர் சொன்னாங்க இந்த பத்து வருஷத்துல நான் படிச்சேன் அல்லா நமக்கு ஏதாவது தந்தா சுக்குர் செய்யணும் நன்றி செலுத்தணும் அல்ல நமக்கு தரவன்னா சபரோடு இருந்துக்கிறது பொறுமையாக இது உங்கள்கிட்ட பத்து வருஷமா நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அவர் திரும்ப கேட்டாரு உஸ்தாது வழிமாறுகள் பாருங்க இது இந்த நாட்டினுடைய நாய் கூட இதை தானப்பா செய்து நாய் அதைத்தான செய்து பலுச நாட்டினுடைய நாய்கள் கூட இதைத்தான் செய்து கண்டா நன்றி செலுத்துது

இணைதல் பக்தா தினம் தெருவில் போயிட்டு இருக்கிறாங்க ஒருத்தர் அப்படியே கை கால் மார்கால் வாங்கப்பட்டு கை கால்கள் துண்டிச்சு நாலாவது தடவை அவன் துண்டி இருக்கணும் முதல்ல திருடி இருக்கிறான் ஒரு கை வெட்டப்பட்டிருக்குது இரண்டாவது திருடி இருக்கிறான் இன்னொரு கை வெட்டப்பட்டிருக்கு ஒரு கால் வெட்டப்பட்டிருக்குது மூணாவது திருடி இருக்கிறான் ஒரு கை நாலாவது நாலு தடவை திருடி இருக்காங்க கடைசியில அப்படியே செத்து போயிட்டான்னு வைங்க நாலாவது தடவை விட்டு போக அவன் அப்படியே தொங்க விட்டு இருக்கிறான் பழி பண்ணிட்டா வரவங்க கூற பார்த்துட்டு அப்படியே போனான் இவர் மட்டும் போய் போய் அழகா அவனுடைய பாதத்தை முத்தமிட்டு சொன்னாங்க அவன் செஞ்சது பாவம் தான் ஆனா பாவத்துல கூட இசு காமத்தா இருக்காமத்தியா செஞ்சது தவறுதான் அதை எவ்வளவு உறுதியா செய்யறாங்க ஒருத்தவரை கை வெட்டுப்பட்டு திருத்த பாருங்க மறுபடியும் செய்யா மறுபடியும் மறுபடியும் இந்த உறுதிப்பாடு நன்மையில இருந்துச்சுன்னா ரப்புக்கு ரொம்ப பிடிக்கும்

நியாயப்படுத்தி செய்யக்கூடாது ஒரு பாவம் பலகீனத்தினால் நம்மகிட்ட ஏற்பட்டிருக்கணும் எனவே வழிபாடுகளும் நாதாக்களும் அவர்கள் பார்க்கிற பார்வை வித்தியாசமான இளைஞர்கள் வித்தியாசமானவர்கள் எனவே இளைஞர்களுக்கான அடையாளங்கள் அல்லா குரான்ல சொல்றான் ஈமான் இரையச்சம் சுண்ணத்தை வேண்டது உலகத்துல ஒரு அவுளியா முடிவு செய்யறதுக்கு சுண்ணத்துக்கு மாற்றமான ஒரு செயல் இருந்தா நம்ம அவுளியா முடிவு பண்ண முடியாது

உடனே முகத்தை திருப்பிட்டு வாங்கப்போ போறான் ஒரு சுண்ணத்து பள்ளிவாசலுக்கு உள்ள வரும்போது வலது காலம் வச்சு உள்ள வரணுங்கிற சுண்ணத்து இந்த சுண்ணத்தை ஃபாலோ பண்ணாதவர் இப்படி இறைநேசர் அப்படியாவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி திருப்பிட்டாங்க அலகதுல்ல மேலான பெருமக்களே இறைநேசம் என்பதற்குள்ள ஆளுமையின் நல்லா புத்தாண்டு அதிகாரிகள் நல்லா மறைச்சு வச்சிருக்கிறான் எந்த அமல்கள் அது கிடைக்கும் தெரியாது சாதாரணமாக நடந்து போயிட்டு இருந்த தெருவுல போயிட்டு இருந்த விசுர் ஹஃபி கீழ அல்லாஹ்ங்கற வார்த்தை பேப்பரில் இருக்கலே அல்லாஹ்வுனுடைய பெயர் கீழே கழக்குதேன்னு நினைச்சு எடுத்து கொஞ்சம் உயரமான இடத்துல வச்சுட்டு போனாரு அல்லாஹ்வுருக்கு இரை நேசம் கொடுத்தாங்க இந்த ஒரு அமல் தாங்க வேற ஒன்றும் பெருசா செய்யல அல்லாஹ் எந்த அமலை புரிந்திடுவான் நமக்கு தெரியாது லா தஹ்திரன மினல் மரூஃப் ஸல்லல்லாஹு அலைஹி சின்ன அமல் நல்ல காதியா நடந்து நீ கேவலமா நடந்து விட்டறால அந்த அமல்ல கூட உங்களுக்கு இரை நேசம் கடச்சிரலாம்ங்க ஸல்லல்லாஹு எந்த அம்பல் அல்லாஹைய திருப்தியை பெற்று தருன்னு தெரியாது எனவே அப்படிப்பட்ட உயர்ந்த இறைநேசர்களுடன் வாழ்க்கையோடு அல்லாஹ் நம்மையும் அல்லா சேர்த்து வைப்பானாக அல்லாஹ் அந்த இறைநேசர்களோடு சேர்த்து வைத்து நம்மையும் அல்லாஹ் இறைநேசர்களாக ஆக்கி வைப்பானாக ரொம்பாலுமே அல்லாஹு மின்னா சலாத்தனா சுயாமனா ருக்குவானா சுஜூதனா ஒரு தொடர்வான وتمن تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلى عليه وسلم.